உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகம், எழுபத்தைந்து ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகம் நேத்து வந்த நாம் தமிழர் கட்சியுடைய Seeman அவர்களை பின்பற்றுவது என்பது உள்ளபடியே வேதனையான விஷயம். Seeman அவர்கள் என்ன விதமான ஸ்ட்ராட்டஜியை வந்து கையில் எடுக்கிறாரோ அதே ஸ்ட்ராட்டஜியை தான் சீமானை பின்பற்றி திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துள்ளது. என்னடா அது எழுபத்தஞ்சு ஆண்டு கால திமுக வந்து சீமானுடைய ஐடியாலஜியை பின்பற்றாங்களா? ஆனா ஆமாங்க, ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்குது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல. சோ அந்த சம்பவம் என்ன அப்படின்றதான் இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, எல்லாருமே சாம்பார் கேள்வி போட்டிருப்பீங்க, எல்லாருமே வந்து கருவாடு கேள்வி போட்டிருப்பீங்க. ஆனா கருவாடையும் சாம்பாரையும் ஒன்னா வச்சு கருவாட்டு சாம்பார் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் செய்துள்ளது. அதாவது சாம்பார்ல போய் கருவாடை போட முடியுமா? இல்ல கருவாட்டு குழம்புல வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி இதெல்லாம் போட முடியுமா? ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டு ஒரு கருவாட்டு சாம்பாரை செய்துள்ளது. அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
திருச்சியில் வேலை வாய்ப்பு. திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திவ்யா என்கோ நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு. Drilling machine operator, V T L operator, fitter, horizontal boring machine operator, turner, welder போன்ற பணிகளுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படுகின்றது. மேற்கண்ட பணிகளில் அனுபவம் இல்லை என்றாலும் கூட பயிற்சி வழங்கப்படும். உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம். திரையில் தெரியும் எண்களை பயன்படுத்தி உடனடியாக முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய Seeman அவருடைய கொள்கை கோட்பாடுகளை நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வாறு பின்பற்றி கொண்டிருக்கின்றது என்பதனை பார்ப்பதற்கு முன்னாடி நான் முதல்ல சொன்னேன் தெரியுமா, கருவாட்டு சாம்பார் செஞ்சிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கருவாட்டு சாம்பாரை இவங்க எப்படி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத முதல்ல பதிவு பண்ணிடுவோம். ஒண்ணும் கிடையாதுங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள், தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள். தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? சாதி ஒழிப்பு கொள்கை கோட்பாடு தாங்க தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள். தந்தை பெரியார் என்று சொன்ன உடனே டக்குன்னு எல்லாருக்குமே என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா பார்ப்பனிய எதிர்ப்பு. அவர் ஏன் பார்ப்பனர்கள் அதிகமா எதிர்த்தாரு? பார்ப்பனியத்தை ஏன் அவர் அதிகமா எதிர்த்தாரு? ஏன் எதிர்த்தார் என்றால், பார்ப்பனியம் என்பது, பார்ப்பனிய சிந்தனை என்பது சாதிய ஏற்றத்தாழ்வுகளை கற்பிக்கின்றது. சோ தந்தை பெரியார்கள், தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் சாதி ஒழிப்பு கொள்கை கோட்பாடுல இருந்துதான் பார்ப்பனிய எதிர்ப்பாக நீட்சியடைகின்றது நீட்சியடைகின்றது. தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுடைய அடிநாதம் எதுவென்று பார்த்தால் அது சாதி ஒழிப்பு கொள்கை.
சோ தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் சாதி ஒழிப்பு கொள்கை கோட்பாடுகள். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் சாதி ஒழிப்பு கொள்கை கோட்பாடுகள் தான் இருக்க வேண்டும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சாதி ஒழிப்பு கொள்கை கோட்பாடுகளை கடைபிடிக்கின்றார்களா அப்படின்னா கடைபிடிப்பது கிடையாது. அந்த இடத்துல தான் அவங்க வந்து கருவாட்டு சாம்பாரை வந்து செய்யறாங்க. கருவாட்டு சாம்பாரை ஒரு பவுலு, அந்த பவுல்ல பார்த்தோம்னா சமூக நீதி கொஞ்சம் உள்ள தூக்கி போட்டுக்குருவாங்க, அப்புறம் சாதி ஒழிப்பு கொஞ்சம் உள்ள தூக்கி போட்டுக்குருவாங்க, சாதி இருப்பை கொஞ்சம் உள்ள தூக்கி போட்டுக்குருவாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, எல்லா சாதியும் சாதி சங்கமா வா உள்ள வா உள்ள வந்து கெடை போட்டு எல்லாம் கருவாடு கிருவாடு சாதி ஒழிப்பு கொள்கை கோட்பாடுகள் சமூக நீதி அப்படி எல்லாரும் சொல்லி ஒரு கிண்டு கிண்டி கருவாட்டு சாம்பார் தூக்கி கொடுத்துருவாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அந்த மாதிரிதான் நேற்று கொங்கு மண்டலத்துல ஒரு முக்கியமான சம்பவத்தை பண்ணிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகம். கருவாட்டு சாம்பாரை கிண்டி வச்சிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகம். ஒண்ணும் கிடையாதுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? சாதி ஒழிப்பு கொள்கை கோட்பாடுகள் தான். பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் சாதி ஒழிப்பு கொள்கை கோட்பாடுகள் தான். ஆனா நேத்து கொங்கு மண்டலத்துல ஒரு மாநாடு நடந்திருக்குது. அந்த மாநாடை நடத்திய நபர் யாருன்னு பார்த்தோம்னா ராஜ் கவுண்டர். யாரு? ராஜ் கவுண்டர் இல்ல. அவர் நடத்துகின்ற கட்சியுடைய பேரை கேளுங்க, அது இன்னும் சிரிப்பா வரும். அது என்ன தெரியுமா? புதிய திராவிட கழகம். புதிய திராவிட கழகம். திராவிடம் சொல்லிட்டாலே வந்து சாதியற்றவர் தாங்க திராவிடர்கள். ஆனா வந்து புதிய திராவிடர் கழகம் பேரை வைத்துக் கொண்டு அந்த கட்சி அந்த கட்சியினுடைய தலைவர் யாரு வந்தா ராஜ் கவுண்டர். சரி, இந்த மாதிரி ஒரு சாதி சார்ந்த ஒரு ஒரு கட்சி, அந்த கட்சி வந்து மாநாடு போடுறாங்க. அந்த மாநாட்டுல யாரு போய் கலந்துக்கிட்டாங்க தெரியுமா? சாதி ஒழிப்பை பேசுகின்ற, பெரியாரியம் பேசுகின்ற, சனாதன எதிர்ப்பை பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போய் அந்த சாதி சங்க மாநாடுல போய் கலந்துக்கிறார். ராஜ் கவுண்டருடைய சாதி சங்க மாநாடுல போய் கலந்துக்கிறார். அதை இன்னும் சிறப்புரை ஆற்ற நபர்கள் யாரு தெரியுமா? சதா நாடார். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க சதா நாடார். சதா நாடார் வந்து சிறப்புரை ஆற்றிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கூட சிறப்புரை ஆற்றிருக்காரு. ஒரு சாதி சங்க கூட்டத்துல போய் சிறப்புரை ஆற்றிருக்காங்க அப்படின்னா இது கருவாட்டு சாம்பாரா இல்லையா? இந்த கருவாட்டு சாம்பாரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க மட்டும்தான் இதுவரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நாம கூட என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அமைச்சர்கள் சரியில்லப்பா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை வந்து பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை கரெக்டா இருக்கிறாங்க அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இதனால் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் வந்து ரெட்டியார் மாநாடுல போய் கலந்துக்கிடுவாங்க, செட்டியார் மாநாடுல போய் கலந்துக்கிடுவாங்க, இசை வேளாளர் சங்க மாநாடுல போய் கலந்துக்கிடுவாங்க, அதுக்கப்புறம் என்னது ஆஹ் நாயுடு நாயுடு சங்க மாநாடுல போய் கலந்துக்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சாதி சார்ந்த மாநாடுகள் அனைத்திலையுமே, சாதி சங்க கூட்டங்கள் அனைத்திலையுமே போய் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் போய் கலந்துக்கிடுவாங்க. ஆனா இது கலைஞருடைய ஆட்சி காலத்துல இந்த மாதிரி கலந்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டோம்னா இருக்காது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை இந்த அமைச்சர் பெருமக்கள் மதிக்கலை என்றுதான் பொருள்படுகின்றது. சோ அந்த மாதிரி இது நாள் வரைக்கும் நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை வந்து கரெக்டா இருக்குது, அதற்கு கீழ் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர்களை மதிப்பது கிடையாது, அதனாலதான் இவங்க போய் கலந்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்குதான் தெரியுது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையாக இருந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கூட ராஜ் கவுண்டர் அவருடைய மாநாட்டுல போய் கலந்துக்கிறாரு, சாதி மாநாட்டுல போய் கலந்துக்கிறாரு அப்படின்னா அப்ப அமைச்சர் பெருமக்கள் மட்டும் கருவாட்டு சாம்பாரை செய்யவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கூட கருவாட்டு சாம்பாரை செய்திருக்கின்றார் செய்திருக்கின்றார். இப்ப நான் ஆரம்பத்துல சொன்னேன் தெரியுமா, ஆஹ் இந்த மாதிரி Seeman உடைய கொள்கை கோட்பாடுகளை இவங்க கடைபிடிக்கிறாங்க. யாரு? எழுபத்தைந்து ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகம் கடைபிடிக்கிறாங்க சொன்னேன் தெரியுமா? அதற்கான முக்கியமான காரணம் என்னன்றதை இப்ப நான் பதிவு பண்றேன். அதாவது ஒண்ணு கிடையாதுங்க, Seeman உடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? தமிழ் தேசிய கொள்கை கோட்பாடுகள். ஆனா தமிழ் தேசிய கொள்கை கோட்பாடுகளை Seeman அவர்கள் சரிவர கடைபிடிக்கின்றாரா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. சாதி அற்றவர்கள் தான் தமிழர்கள், கரெக்டுங்களா? சாதி அற்றவர்கள் தான் தமிழர்கள். ஒரு தமிழ் தேசியத்தை அமைப்பதாக இருந்தா சாதி ஒழிப்புடன் கூடிய தமிழ் தேசியத்தை அமைப்பதுதான் சரியான பொருத்தமாக இருக்கும். ஆனா நம்ம Seeman அவர்கள் என்ன பண்றாரு, சாதி அனைத்திற்குமே குடி அப்படின்ற மாதிரி ஒரு பேரை மாத்தி வச்சுட்டு அவர் என்ன பண்றாரு, சாதி இருப்புடன் கூடிய தமிழ் தேசியத்தை பேசிக் கொண்டிருக்கின்றார் Seeman அவர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த மாதிரி பேசுனாலதான் ஃபெயிலியர் ஆகிறார்னு நினைக்கிறேன் அரசியல் களத்துல. சோ சாதி இருப்புடன் கூடிய ஒரு தமிழ் தேசியத்தான் Seeman அவர்கள் பேசியிருக்காரு. ஆனா உள்ளபடியே தமிழ் தேசியம் என்பது சாதி ஒழிப்புடன் அமையவிருக்கின்ற தேசியமே உண்மையான தமிழ் தேசியம், சரிங்களா? சோ Seeman அவர்கள் இந்த மாதிரி ஒரு ட்ராக்கை தான் கடைபிடிக்கின்றார். சோ அதே மாதிரிதான் Seeman அவர்கள் என்ன விதமான ஒரு ட்ராக்கை வந்து கடைபிடிக்கிறாரோ அதே மாதிரிதான் இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் அதே ட்ராக்கை வந்து கடைபிடிக்கிறாங்க. அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் ஒரு சொல்லுவாரு, சாதி அற்றவர்களே திராவிடர்கள்னு சொல்லுவாங்க. நீங்க இன்னைக்கு நிறைய பேர் நினைப்பாங்க, அதாவது என்னடா திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டாலே தந்தை பெரியார் அவர்கள்ட்ட இருந்துதான் அந்த திராவிடம் என்பது தொடங்குகின்றது நினைப்பாங்க. அந்த மாதிரிதான் திமுக கட்டமைச்சு வச்சிருக்காங்க. ஆனா தந்தை பெரியார் அவர்களுக்கு முன்னோடி திராவிடத்துல முன்னோடி யாருன்னு பார்த்தோம்னா அயோத்திதாச பண்டிதர் அவர்கள், தாதா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள். சோ இவங்க தான் திராவிடத்தினுடைய முன்னோடி. அந்த திராவிடத்தினுடைய முன்னோடி அயோத்திதாச பண்டித அவர்கள் முன்மொழிந்துள்ள கூற்று என்ன தெரியுமா? சாதியற்றவர்களே திராவிடர்கள். ஆனா இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வாறு நம்ம Seeman அவர்கள் சாதி இருப்புடன் கூடிய தமிழ் தேசியத்தை ஆதரிக்கின்றாரோ அதே மாதிரிதான் இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற திராவிடம் சாதி இருப்புடன் கூடிய திராவிடத்தை ஆதரிக்கின்றது. சாதி இருப்புடன் கூடிய திராவிடத்தை ஆதரிக்கின்றது. இதுக்கு எதுக்கு திராவிடம் பேசி திரியுறீங்க? இதுக்கு எதுக்கு திராவிடம் பேசி திரியுறீங்க? சாதி ஒழிப்புடன் கூடிய ஒரு திராவிடம் தான் உண்மையான திராவிடம். ஆனா இன்னைக்கு இருக்க திராவிட முன்னேற்றம் என்ன பண்றாங்க, சாதி இருப்புடன் கூடிய திராவிடத்தை ஆதரிக்கின்றார்கள். அதனுடைய நீட்சி தான் ரெட்டியார் மாநாடு, செட்டியார் மாநாடு. நேற்று நம்ம மு மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ராஜ் கவுண்டர் நடத்துகின்ற புதிய திராவிட கழக கட்சியினுடைய மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டு சிறப்புரை ஆற்றி வந்திருக்காரு. அங்க போய் சமூகநீதி பேசி வந்திருக்காங்க நம்ம முதலமைச்சர் அவர்கள். அப்ப Seeman அவர்கள் என்ன விதமா ஸ்ட்ராட்டஜியை கையாளுறாரோ, சாதி இருக்கட்டும், சாதி பிரச்சனையும் இருக்கட்டும், ஆணவ படுகொலையா அந்த பஞ்சாயத்து இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், சாதியின் பெயர் பெயரால் நடத்தப்படுகின்ற அத்தனை வன்கொடுமைகளும் இருக்கட்டும், அதை எதிர்த்து நம்ம ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது. அது வாட்டுக்கு அது போக்குல போய்கிட்டே இருக்கட்டும். ஆனா நம்ம தமிழ் தேசியம் பேசிக்கிருப்போம். அதே மாதிரிதாங்க Seeman அவர்களை பின்பற்றி சாதி இருக்கட்டும், சாதிய வன்கொடுமைகள் இருக்கட்டும், சாதி ஆணவ படுகொலை தனிச்சட்டத்தை கொண்டு வரக்கூடாது. நம்ம இந்த மாதிரி சாதி சார்ந்த விடயங்கள் எல்லாமே அப்படியே இருந்துகிட்டே இருக்கட்டும். ஆனா நம்ம திராவிடம் பேசுவோம். இந்த மாதிரி Seeman உடைய பேட்டர்னை தான் இன்னைக்கு இருக்க திமுக வந்து கடைபிடித்து கொண்டிருக்கின்றது. இது வந்து ரொம்பவே ஒரு தவறான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ இதெல்லாம் பாக்குறப்ப என்ன தோணுது அப்படின்னா, நாளைக்கே ஆஹ் பாஜகவுடைய அரசாங்கத்திற்கு நிதிஷ்குமார் அவர்கள் நான் ஆதரவு தரமாட்டேன் என்று சொன்ன உடனேயே இங்க இருக்கிற திமுக வந்து ஆதரவு கொடுத்து மோடி அவர்களை ஆட்சியில் அமர்த்துவதற்கு வேலை பார்க்க மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம்? சனாதனத்தினுடைய அடிநாதமே வந்து சாதி தானங்க. சனாதனத்தினுடைய அடிநாதமே சாதி தான். அப்ப நீங்க சாதியில காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க நாளைக்கு மோடி அவர்களையும் கூட பாஜகவையும் கூட ஆதரிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயங்காது அப்படின்றதுல என்ன நிச்சயம்? என்ன நிச்சயம்? உம் அப்படிதான் வந்து ஆஹ் நம்ம திராவிட சாரி பாஜக அரசாங்கம் கொண்டு வந்த சில பல அந்த தேசிய கல்விக் கொள்கையில் இருக்க சின்ன சின்ன விடயங்களை திராவிட முன்னேற்ற கழகம் இங்க நிறைவேற்றிக்கிட்டு வராங்க. இது ரொம்ப ஆழமா விவாதிக்கப்படலை. ஏன்னா தேர்தல் நெருங்குகின்றது அப்படி இப்படின்னு சொல்லி பெரும்பாலான கட்சிகள் வந்து வந்து வாயை திறக்கவே இல்லை. ஆனா வந்து இது இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கிற சின்ன சின்ன கூறுகளை இங்க வந்து திமுக வந்து வேறொரு வடிவத்துல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி இருக்கிறாங்க. அது நடந்துக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து கால சூழல் கருதி நாங்க பாஜகவை நாட்டு நலனுக்காக ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி திமுக சொல்லிச்சு அப்படின்னா என்ன பண்றது? ஏன்னா இவங்க சாதியை ஆதரிக்கிறாங்களே. இந்த மாதிரிலாம் பல்வேறு வகையான கேள்விகளோட தான் இந்த அரசியல் களத்துல நாம பயணித்துக் கொண்டு இருக்கின்றோம் என்பதனை கூறிக்கொண்டு என்ன பண்றது, பொறுத்திருந்து பார்ப்போம் அரசியல் களத்தை. கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்கிற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.